சோபகிருது வருடம் மார்கழி 2 திங்கட்கிழமை. வளர்பிறை சஷ்டி திதி மாலை 6:36 மணி வரை. அதன்பின் சப்தமி திதி. அவிட்டம் நட்சத்திரம் காலை 6:26 மணி வரை. அதன்பின் சதயம் நட்சத்திரம் நாளை அதிகாலை 4:47 மணி வரை. சித்த மரண யோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் பூசம். பொது சஷ்டி விரதம். சூரிய உதயம் காலை 6:28 மணி. அஸ்தமனம் மாலை 5:50 மணி. சந்திர உதயம் காலை 11:16 மணி. அஸ்தமனம் இரவு 11:25 மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் முயற்சியில் ஏற்பட்ட தடை விலகும். எதிர்பார்த்த வருவாய் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் நிலை உயரும். கவனமாக செயல்படுவீர். முயற்சியில் லாபம் காண்பீர். ஆதாயம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களே, வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். பணியிடத்தில் நெருக்கடி தோன்றும். உங்கள் செயல்களில் வேகம் உண்டாகும். ஒரு சிலருக்கு அரசு செயல்களில் சங்கடம் தோன்றும். போட்டிகளை சமாளித்து வியாபாரத்தில் வெற்றி காண்பீர். நிதிநிலை உயரும். மிதுன ராசி அன்பர்களே, நேற்றைய எண்ணம் நிறைவேறும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி முன்னேற்றம் அடையும். விஐபிகள் ஆதரவுடன் நினைத்ததை செய்து முடிப்பீர். பணவரவு மகிழ்ச்சி தரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். பெரியோர் ஆதரவால் எண்ணம் நிறைவேறும். கடகராசி அன்பர்களே, செயல்களில் சங்கடம் தோன்றும். உடன் இருப்பவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது. நினைத்த செயல்களை நிறைவேற்ற முடியாமல் போகும். குழப்பம் அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. மற்றவரிடம் வீண் விவாதம் வேண்டாம். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். வருமானம் உயரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நண்பர்கள் உதவியுடன் ஒரு செயலை நிறைவேற்றுவீர்கள். வரவேண்டிய பணம் வரும். புதிய முயற்சியில் ஈடுபட்டு லாபம் காண்பீர். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
கன்னிராசி அன்பர்களே, எதிரிகள் விலகிச் செல்வர். உங்கள் முயற்சியில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். உறவினர்களால் உண்டான பிரச்சனை தீரும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர். வியாபார வளர்ச்சியில் அக்கறை செலுத்துவீர். மறைமுக தொல்லை விலகும். துலாம் ராசி அன்பர்களே, குழந்தைகள் வளர்ச்சியில் அக்கறை செலுத்துவீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். வழக்கமான செயல்களில் நன்மை உண்டு. விலகிச் சென்ற உறவினர் வந்து இணைவார்கள். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். உங்கள் செல்வாக்கு உயரும். விருச்சக ராசி அன்பர்களே, தாய்வழி உறவினர் ஆதரவுடன் முயற்சியில் வெற்றி அடைவீர். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். பண தட்டுப்பாடு விலகும். சொத்து வகையில் உண்டான பிரச்சனையில் உங்களுக்கு சாதகமான நிலை உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, சகோதரர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மதிப்பு உயரும். தொழிலில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். நண்பர்கள் ஒத்துழைப்பு நன்மையில் முடியும். மகர ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பார்த்த வருமானம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். தொழிலில் இருந்த தடை விலகும். உங்கள் முயற்சி நிறைவேறும். வருமானம் உயரும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் உண்டான நெருக்கடி நீங்கும். கும்பராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் குழப்பம் அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனை உண்டாகும். எண்ணத்திற்கு மாறாக சில செயல் நடைபெறும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. மீன ராசி அன்பர்களே, அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவு ஏற்படக்கூடும். செயல்களில் கவனம் தேவை. அலுவலகத்தில் வேலை பளு உண்டாகும். மறைமுக எதிரிகளால் சங்கடம் அதிகரிக்கும். செயல்களில் நெருக்கடியான நிலை ஏற்படும். நினைப்பது ஒன்று, நடப்பது வேறாக இருக்கும்.